நாம் எங்கு தவிர்க்கப்படுகிறோமோ, எங்கு நிராகரிக்கப்படுகிறோமோ, எங்கு அவமானப்படுத்தப்படுகிறோமோ அங்கு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாக வேண்டும். அதுதான் நமது உண்மையான வெற்றி. இதுதான் தமிழக பெண்கள் இயக்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கோட்பாடு. இதை இளைஞர்களும் பெண்களும் உள்வாக்கிக் கொள்ள வேண்டும். ஜல்லிக்கட்டின் முன் நிற்கக்கூடிய ஒரு வீரமான எமது தமிழ் இளைஞர்களுக்கு அருமையான உலகத்தரமான அடிப்படை கல்வியையும் ஒரு சிறந்த வேலை வாய்ப்பையும் கொடுத்தா அவங்க எங்கேயோ போயிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மாற்று ஒரு அரசியல் அதை நோக்கி வரும்னா அப்படி வராம ஒரு மலிவு அரசியல் வந்து அவர்களை இன்னும் சீர்கேடுக்குள்ளாக்குது. அப்படியான அரசியலில் இளைஞர்களும் பெண்களும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்பட்டு நாம் ஒரு நல்ல தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும். அவ்வாறான ஒரு சிறந்த தமிழ்நாட்டை உருவாக்க பெண்கள் 50% அரசியலில் இருக்க வேண்டும், இளைஞர்கள் அரசியலில் இணைய வேண்டும்.